சில படங்களில் வந்து அவங்களுக்காக ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க சில பேர். அவங்களுக்காக சரி இது எப்படியாவது இந்த கடையில் டிஃபன் சாப்பிட்ருந்தோமே அப்படின்னு நினைப்பாங்க. சரி ஒரு ஒரு பாயா ஒரு பரோட்டாலாம் சாப்பிட்டுடணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஆசைப்படுற மாதிரி அப்படி ஆசைப்பட்டு அவங்கள சில படங்களை ஒப்பந்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆசை கொண்டவங்க தான் பிரேம்ஜியும் வெங்கட் பிரபு இவங்களும். இவங்க அந்த வகையில் அவங்கள வந்து அவங்க கூட படத்தில் நடிப்பாங்க இல்லையா? நடிக்கும்போது சரி ஓகே அவங்களுக்காக சில ஏரியாக்கள் மாற்றுவாங்க. இந்த ஷூட்டிங் வந்து சில பேர் வந்து இங்கே வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்களுக்காக அவங்கள எப்படியாவது பயன்படுத்திக்கணுங்கிறதுக்கு வேறு அவுடோர் போடுவாங்க. ஒரு அவுடோர் போயிட்டு அந்த அவுடோரில் கொஞ்சம் அப்படியே கடலை போடும்போது அப்படியே வந்து உனக்கு சொல்லியிருக்கேன் அடுத்த படத்துக்கு, அவருக்கு வரிசையாக அவருக்கு 6 படம் இருக்குது, அவர் சொல்லி அடுத்த படத்தில் சொல்லியிருக்கேன், நீ பார்த்து இது பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பேசிக்கோ, ஃப்ரெண்ட்லியாக இருந்தேன்னா ஈஸியாக உங்களுக்கு 4-5 படம் கிடைச்சிரும் அப்படிம்பாங்க. இவங்களும் அவங்களும் இப்படி பரிமாறிக்குவாங்க. இது வந்து பணம் கிடையாதுங்க, படம் மட்டும்தான். கங்கை அமரன் ஒரு ரோமியோ தான். ஆமாம், பெண்கள் விஷயத்தில் அவரும் ஒரு படி தாண்டாத இது கிடையாது. அவர் டி ராஜேந்தர் கிடையாது, அவரும் ரோமியோ தான். இப்போவும் அவர்கிட்ட ஒரு அவருடைய ஒருத்தர் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் வந்து அதில் ஆட்டம் போட்டார் ராஜா தான். இப்போவும் ஆட்டம் போடுறாருன்னு சொல்லுவாங்க. அவர் அந்த மாதிரி அதனால் வந்து அவர் ஆட்டம் போடுறாருன்னு பசங்களை ஆட்டம் போடாமல் இருப்பாங்களா என்ன சொல்லுங்கள்? அப்பப்போ இன்றைக்கி நீங்கள் கிடைச்ச இன்றைக்கி வந்து கோழி குருமா, நாளைக்கு வந்து இட்லி, நாளைக்கு ஏதோ ஒரு பழைய சட்னி, ஒரு பழைய இது, அப்படி தான் போயிட்டே இருக்கும். எது கிடைக்கிதோ அதை கவுண்டமணி சொல்லுவார்ல, கோழி குருடாக இருந்தாலும் கொடும்பு ருசியாக இருக்கா அப்படிங்களா, அந்த மாதிரி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நடிகை சோனா அவர்கள் வந்து பல படங்கள்ல கவர்ச்சி வேடங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுடைய பேர்ல பக்கத்துல வந்து பிரேம்ஜி, வெங்கட் பிரபு இவங்க பேர்லாம் வந்து அடிபடுது. அவங்களுக்கும் வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இவங்களோட பேர் அடிபடுவதற்கும் என்ன சம்பந்தம்? இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன?
சினிமான்னு வந்துட்டால் எல்லாமே கொஞ்சம் அந்த எல்லா பேர்களும் வந்து சேர்ந்துடும். ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்லியாக வந்து சேருவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க சேர்றது. அது வந்து சினிமாக்குள்ளே அது ஏன் அவங்க பேர் வந்து சேர்ந்ததுன்னெலாம் சொல்ல முடியாது. அந்த பேர்கள் வரும், ஒட்டும், மறுபடியும் போயிடும். அந்த மாதிரி நிறைய அவங்க கூட அந்த மாதிரி கொஞ்சம் சில பேர்கள் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் ஹீரோயினாக தான் வந்தாங்க. ஹீரோயினாக வந்து வரும்போது கொஞ்சம் பெருசாக வாய்ப்புகள் அமையலை. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கவர்ச்சி நடிகையாக மாறினாங்க. கவர்ச்சியாக மாறும்போது உங்களுக்கு vadivelu கூட அந்த குசேலன் படத்தில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி மற்ற படங்கள்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் காமெடி கலந்த ஹீரோயின், அதே சமயத்தில் அந்த கவர்ச்சியான ஹீரோயின், கவர்ச்சி கலந்த ஹீரோயின்னா பண்ணாங்க. அவர் வந்து அந்த ஒரு பெருசாக எக்ஸ்போஸ் ஆகலை. அவங்க வந்து அந்த அந்த கவர்ச்சியால் வந்து பெருசாக ஈர்ப்பு பெருசாக ஏற்படலை. சில படங்கள் ஓடுனது, சில படங்களில் வந்து அவங்களுக்காக ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க சில பேர் அவங்களுக்காக.
சரி இந்த எப்படியாவது இந்த கடையில் டிஃபன் சாப்பிட்ருந்தோமே அப்படின்னு நினைப்பாங்க. சரி ஒரு ஒரு பாயா ஒரு பரோட்டாலாம் சாப்பிட்டுடணும்னு நினைப்பாங்க இல்லையா, ஆசைப்படுற மாதிரி அப்படி ஆசைப்பட்டு அவங்கள சில படங்களை புக்கு ஒப்பந்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆசை கொண்டவங்க தான் பிரேம்ஜியும் வெங்கட் பிரபு இவங்களும். அது கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அந்த நேரத்தில் இருந்திருக்காங்க. அந்த அவங்க படத்தில் அவங்க நடிக்க வைக்கும்போது அவங்க அவங்கள ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க, ஒப்பந்தம் பண்ணாங்க. அதே மாதிரி எஸ்பிபியுடைய சன் கூட அவர் கூட இது பண்ணியிருக்காங்க. ஒரு சர்ச்சையெல்லாம் கிளம்பியிருக்கு. எஸ்பிபியுடைய சன் கூட அவங்களுக்கும் ஏதோ ஒரு பண பிரச்சனை, ஏதோ இது பண்ணல அப்படின்னு ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சர்ச்சை கிளம்பி ஒரு வழியாக எஸ்பிபி இருக்கும்போது அது அதனால் மிகப்பெரிய ஒரு பாதிக்கப்பட்டு அவர் வந்து அதை ஏதாவது முடிவு கொண்டு வாங்கடா அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் மன வருத்தமெல்லாம் பட்டார் அவர். அதுக்கு பிறகு சமரசம் வந்தாயிடுச்சு. இவங்க அந்த வகையில் அவங்கள வந்து அவங்க கூட படத்தில் நடிப்பாங்க இல்லையா, நடிக்கும்போது சரி ஓகே அவங்களுக்காக சில ஏரியாக்கள் மாற்றுவாங்க. இந்த ஷூட்டிங் வந்து சில பேர் வந்து இங்கே வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்களுக்காக அவங்கள எப்படியாவது பயன்படுத்திக்கணுங்கிறதுக்கு வேறு அவுடோர் போடுவாங்க. ஒரு அவுடோர் போயிட்டு அந்த அவுடோரில் அவங்கள பயன்படுத்திக்குவாங்க. சில பேர் அந்த அதுக்கு பணம் பேமெண்ட்டை உடனே கொடுத்துருவாங்க. சில பேர் பேமெண்ட் வந்து நடிக்க வச்சோமே அப்படின்னு சும்மா இருந்துடுவாங்க. சில பேர் பேமெண்ட் கரெக்டாக கொடுத்துருவாங்க. பேமெண்ட்டு வந்து முக்கியம். அந்த விஷயத்தில் இதாகும்போது இவங்க வெளியே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, பேமெண்ட்டும் தரல, ஓசி இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஓசி குடி அப்படிம்பாங்க இல்லையா, ஓசி குடிக்கும்போது ஒரு கூட்டத்தில் வந்து இவன் ஓசி குடி குடிச்சிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி அப்படி பேர் வந்துடும். அந்த மாதிரி இதுதான் வந்தது இவங்களுக்கு. கரெக்டாக இவங்க வந்து போயிட்டு இப்போ இது பேசி இதெல்லாம் யூஸ் பண்ண பிறகு பேமெண்ட்லாம் இது பண்ணி ஆகணும். சில பேர்கிட்ட ஒரு கடையில் நீங்கள் சாப்பிட்ட பிறகு கரெக்டாக பில் கட்டிட்டு வந்துடணும். பில் கட்டாமல் நான் வந்து உங்களுக்கு ஒரு படத்தில் சான்ஸ் தர்றேன் வாங்க, எங்கள் அடுத்த எங்கள் இதில் உங்களுக்கு கடை வைக்க ஒரு இடம் தர்றேன் அப்படி இப்படின்னீங்கன்னா ஒரு அல்வா கொடுத்துட்டு வந்துடுவாங்கள்ல. அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் இவங்க வெளியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஆரம்பம் அந்த காலத்தில் நிறைய பண்ணுவாங்க சில பேர். ஆனால் அது பெரிய ஹீரோக்கள் பண்ணும்போது அது ஒரு அவங்க ஜெனூனாக படம் வாய்ப்பு கொடுத்துருவாங்க. சில பெரிய முன்னர் இருந்த கொஞ்சம் ஒரு இப்போ அஜித் விஜய் அந்த மாதிரி ஒரு இதாக இருந்த சில நட்சத்திரங்கள் இருப்பாங்க. நவரசம் அப்படி இப்படின்னு இருப்பாங்க. திலகம், இளைய திலகம், அந்த திலகம் அப்படின்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த காலகட்டங்கள் எப்படின்னா உங்களுக்கு வந்து இவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. நான் உன்னை சொல்லியிருக்கேன், அடுத்த படத்துக்கு அவர் வாய்ப்பு தந்துடுவார், நீ கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இரு, ஃப்ரெண்ட்லியாக பேசு, ஃப்ரெண்ட்லியாக இரு, நான் அவரை உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் அப்படி இப்படிம்பாங்க. அதே மாதிரி அவர் வந்து அவர் புதுசாக மீட் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு நார்த் இந்தியன் நடிகை, நார்த் இந்தியன் நடிகைகிட்ட இங்கிலீஷில் ஃபுல்லாக கதை விடும்போது கொஞ்சம் அப்படியே கடலை போடும்போது அப்படியே வந்து உனக்கு சொல்லியிருக்கேன் அடுத்த படத்துக்கு, அவருக்கு வரிசையாக அவருக்கு 6 படம் இருக்குது, அவர் சொல்லி அடுத்த படத்தில் சொல்லியிருக்கேன், நீ பார்த்து இது பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பேசிக்கோ, ஃப்ரெண்ட்லியாக இருந்தேன்னா ஈஸியாக உங்களுக்கு 4-5 படம் கிடைச்சிரும் அப்படிம்பாங்க. இவங்களும் அவங்களும் இப்படி பரிமாறிக்குவாங்க. இது வந்து பணம் கிடையாதுங்க, படம் மட்டும்தான். ஹீரோயினாக படம் வரும்போது உங்களுக்கு வந்து இது கிடையாது, காசு தானே.
ஓகே.
ஒரு ஹீரோயினாக 4 படம் பண்ணால் ஏக்தம் எக்கச்சக்கமான ஒரு அமௌண்ட் வந்துடலாம். அதுக்கு பிறகு ஒரு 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 அது அது இதை பார்த்து தெலுங்கில் வாய்ப்புகள் வரும், இதை பார்த்து மலையாளத்தில் கன்னடத்தில் வாய்ப்புகள் வரும். அது அந்த சர்க்கிளை பயன்படுத்தி ஒரு ஒரு அமௌண்ட்டை பார்த்துட்டோம்னா, ஒரு நல்ல ஒரு செட்டில் ஆகிட்டோம்னா ஏதாச்சும் ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்.
இப்போ நீங்க சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, இப்போ சோனா, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இவங்க எல்லாமே இப்போ இவங்க எல்லாருமே வந்து இளையராஜா கங்கை அமரனோட பசங்க தான். இளையராஜா குடும்பத்துல தான் வர்றாங்க. கங்கை அமரன் சமீபத்திய நேர்காணல்ல ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு சின்மயை பார்த்து, ஏன் இப்படி நல்ல மனுஷன் வைரமுத்து மேல வந்து இந்த மாதிரி வந்து குற்றம் சாட்டுறீங்க, அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிற மாதிரி கங்கை அமரன் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவரோட குடும்பத்துல இந்த மாதிரியான ஆட்களா?
இல்லை, அப்படி சொல்லலையே, பேசுகிற மாதிரி அந்த மாதிரி சொல்லலை.
இல்ல அந்த மாதிரி தானே?
அவர் என்னென்னா, அவர் ஒரு ரோமியோ அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஓகே
அவர் வந்து பெண்கள் விஷயத்தில் பயங்கர இது ரோமியோ அவர் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஓகே.
அதான் சொன்னார், அதான் நீங்கள் சொல்ல வர்றீங்க. ஆனால் நல்ல தன்மையாக சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல அது அவருடைய ரொம்ப நாளா அவரு கூட நான் பழகியிருக்கேன், அவரை பத்தி தெரியும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்லியிருப்பாரு.
அதை தாண்டி நிறைய அப்படி சொல்லியிருந்தார் அவர். ஏன்னா அவர் ஒரு ரோமியோ தான், நிறைய பெண்கள் விஷயத்தில் இது பண்ணுவார் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். இது சகஜமான விஷயம் தான். அவர் இவரும் ரோமியோ தான், கங்கை அமரன் ஒரு ரோமியோ தான்.
யாரு? அப்படியா?
ஆமாம், பெண்கள் விஷயத்தில் அவரும் ஒரு படி தாண்டாத இது கிடையாது. அவர் டி ராஜேந்தர் கிடையாது, அவரும் ரோமியோ தான். இப்போவும் அவர்கிட்ட ஒரு அவருடைய ஒருத்தர் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சில மேடைகளை இது பண்ணும்போது யாராவது ஒருத்தரை இது பண்ணுவாங்க, இருப்பாங்க. அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்காங்க, இல்லாமல் இல்லை.
அதாவது கச்சேரிகள் போகும்போது பாடகிகள்.
ஆமாம், கச்சேரி போகும்போது பார்க்கும்போது அப்படி மாதிரி கனெக்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். ஆனாலும் கூட லவ்ங்கிறது குழந்தை பெற்ற பிறகு லவ் எல்லாம் காணாமல் போயிடும். கல்யாணம் மனைவிங்கிறது வீட்டில் இருக்கிற ஒரு பொருள், அது அந்த மாதிரி போயிடும். இவரும் ஒரு ரோமியோ தான். இவரும் அந்த மாதிரி ஒரு இளையராஜா குடும்பத்திலேருந்து வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். ஒரு சிலர் வந்து சரி நமக்கு வந்து இந்த சமூக அந்தஸ்து இருக்குது, நம்ம இது பண்ண வேண்டாம்னு இருக்கலாம். ஆனால் இங்கே அதெல்லாம் கிடையாது. சினிமாக்குள்ளே ஈஸியாக மடக்கிடுவாங்க, யாரையாவது மடக்கிடுவாங்க. ஒரு பாடல் வாய்ப்பு வர்றவங்க, அப்படி பாட வர்றவங்க, கோரஸ் பாடுறவங்க, கோரஸ் பாடுறவங்களே அழகாக தான் இருக்காங்க இல்லையா? வடிவேல் சொல்லுவார்ல, ஐயோ ஐயோ இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளோ அழகாக இருக்காங்களே அப்படின்னு ஒரு மனசில் ஒரு இது ஓடும்ல, அதெல்லாம் உண்டு. அவரும் வந்து அதில் ஆட்டம் போட்டார் ராஜா தான்.
லேசுப்பட்டவர் இல்லை. அவர் ஆட்டம் போட்ட ராசா. இப்போவும் ஆட்டம் போடுறான்னு கேள்விப்படுறேன், என்னன்னு தெரியல, நமக்கு தெரியல. இப்போவும் ஆட்டம் போடுறாருன்னு சொல்லுவாங்க. அவர் அந்த மாதிரி அதனால் வந்து அவர் ஆட்டம் போடுறாருன்னு பசங்களை ஆட்டம் போடாமல் இருப்பாங்களா என்ன சொல்லுங்கள். சினிமாக்குள்ளே இருக்கீங்க, சினிமா வந்து நீங்கள் சினிமா இல்லாமல் வேற ஒரு எடிட்டராக இருந்தீங்கன்னா, ஒரு ஒளிப்பதிவு எடிட்டராக இருந்தால் உங்களுக்கு பெருசாக மீட் பண்ண வாய்ப்பு கிடையாது. ஒளிப்பதிவாளர்னா அவர் வந்து ஈஸியாக வந்து வாய்ப்பு இருக்குது. சப்போஸ்
ஓகே, இப்போ கவிஞர் வைரமுத்து இவங்கெல்லாம் எப்படி? இவங்க எடிட்டர் இதில் ஒளிப்பதிவாளர் பற்றி சொல்லிட்டீங்க.
கவிஞர்கள் வந்து உங்களுக்கு வந்து பாடகிகள் தானே, பாடகிகள், பாடகர்கள் இவங்க தானே, அவங்க கூட தான் நட்பாக இருப்பாங்க. இவர் வந்து கவிஞர் வந்து அவரை வந்து இது சொல்லி கொடுப்பார், அந்த வல்லினம் மெல்லினம் இப்படி உச்சரிக்கணும், இந்த பாட்டை இப்படி வரணுமா அப்படின்னு நின்று இது பண்ணுவார். ஏன்னா பெரும்பாலும் உங்களுக்கு சில நேரங்களில் அந்த பாடல் வரியை தப்பாக வாசிச்சிருவாங்க. ஒரு பழைய பெரிய பழைய விஷயமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நினைவாலே சிலை ஒன்று வைத்தேன் திருக்கோயிலே ஓடிவா, திருக்கோயிலே பதிலாக தெருக்கோயிலே ஓடிவான்னு ஜேசுதாஸ் பாடியிருப்பார். ஏன்னா அன்றைக்கி கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கூட அங்கே கண்ணதாசன் இல்லை, அல்லது யாராவது இருந்து கரெக்ஷன் பண்ணியிருந்தால் அங்கே பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தப்பு இவருடைய பாடல்களும் சில நேரங்களில் வந்து வடநாட்டு பாடகர்கள் பாடும்போது சில உச்சரிப்பு இதாகும், அதனால் கூட இருந்து பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த இவங்களுக்கும் இந்த சின்மயிக்கும் ஒரு கூட இருந்து வள்ளி எல்லாமே கற்றுக் கொடுப்பார், சொல்லுவார். ஆரம்பத்தில் அவங்க நல்லா நட்பாக இருந்தவர் தானே. இப்போ கல்யாணத்துக்கு கிட்ட கிட்ட அது பிறகு பிறகு தானே அவங்க வந்து இப்போ வந்து அதான் சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் அவங்க நல்லா நட்போடு தானே இருந்தாங்க ஆரம்பத்தில், அதெல்லாம் பழசு அது. இப்போ கல்யாணத்துக்கு கூப்பிடும்போது அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டாரு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படியே உடம்புல இதாகிடுச்சு அதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கல்யாணத்துக்கு வந்து இவர் வந்து அவர்கிட்ட காலில் விழுந்தாங்க. ரெண்டு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே, பொண்ணும் மாப்பிள்ளையும் அவ்வளோ ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக அவர் கல்யாணத்தில் வரவேற்றாங்க, கிஃப்டெல்லாம் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் இங்கே யாருமே சினிமாவில் வந்து அரசியலும் வந்து நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. அப்பப்போ இன்றைக்கி நீங்கள் கிடைச்ச இன்றைக்கி வந்து கோழி குருமா, நாளைக்கு வந்து இட்லி, நாளைக்கு ஏதோ ஒரு பழைய சட்னி, ஒரு பழைய இது, அப்படி தான் போயிட்டே இருக்கும். எது கிடைக்கிதோ அதை கவுண்டமணி சொல்லுவார்ல, கோழி குருடாக இருந்தாலும் கொடும்பு ருசியாக இருக்கா அப்படிங்களா. அந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே இதுதான். யார் இதில் யார் கிடைக்கிறாங்களோ ஓகே தான். அந்த நேரத்தில் ஓகே கிடைச்சதா ஓகே அப்படிம்பாங்க. யாரும் இது கிடையாது. ஒரு நம்ம டிஆர்ஐ தவிர, டி ராஜேந்தரை தவிர யாரும் அந்த மாதிரி இது கிடையாது.
கங்கை அமரன், அதற்கப்புறம் வந்து இப்போ சொன்னீங்க இல்லையா கவிஞர், ஓவராலாகவே அந்த காலகட்டம் வந்து அப்படிதான் இருந்துகிட்டு இருந்ததா?
அது உண்டு. உங்களுக்கு கண்ணதாசன் காலத்துலேயும் அந்த மாதிரி இருந்தது. ஒரு சில பேர் வந்து நட்பாயிருவாங்க, அவருடைய கவிதைக்காக பிடிக்கும் அப்படிம்பாங்க, உங்களுக்கு கவிதை பிடிக்கும், அவருடைய வசன வீழ்ச்சி பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
உங்களுக்கு இவங்க தேவிகா இவங்கெல்லாம் வந்து கவிஞருடைய ஒரு தோழியாக இருந்தாங்க, ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஏன்னா அவருடைய கவிதை ரொம்ப பிடிக்கும், பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஏன்னா சில பாடல்கள் எழுதும்போது இவங்களை மென்ஷன் பண்ணி இவங்களை மனசில் வச்சு எழுதுவாங்க. அந்த வகையில் வந்து பல பேர் அந்த நட்பு இருக்கும். அவர் கவிஞர் அந்த காலத்தில் அவர் ஒரு வேறு மாதிரி ஆட்டம் ஆடுவார், வேறு மாதிரி அவர். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இதே சொல்லுவாங்க இல்லையா, அண்ணாதுரைக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. ஒரு பழமொழியில் அவர் சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை என்ன தெரியாது. அண்ணாதுரைக்கும் பானுமதிக்கும் ஒரு ஒப்பிட்டு பேசும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அவள் ஒன்றும் படிதாண்டா வத்தனி அல்ல, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பொத்தம்பதோ சொல்லிட்டு போயிடுவார். எல்லோரும் இங்கே அயோக்கிய பயல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி யாரும் பெண்கள் விஷயத்தில் யோக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். சினிமாவிலே வந்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து எல்லாமே சகஜம்தான். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா எல்லோர்ட்டையும் நட்பாக இருக்கணும், தோழமையாக இருக்கணும், அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு தான் இருக்கணும். அவங்கள வந்து நீங்கள் பட்டும் படாமல் அப்படியே எல்லாம் போக முடியாது, கடந்து போக முடியாது. அவங்கள பார்த்தாகணும், கை ஹக் பண்ணி ஆகணும், கை பிடிச்சிட்டு நிற்கணும், பேசிகிட்டு இருக்கணும், தோளில் கை போட்டுவாங்க. அது வந்து இப்படி ஒரு நட்பாக எடுத்துகிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கணும். அப்போது நீங்கள் வந்து இந்த ஜீவிதம் இங்கே நடத்திட்டு இருக்கலாம். இல்லைன்னா வந்து ஜீவிதத்தில் எப்படி ஒரு அலைஞ்சிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப் வேறு மாதிரி மாறிடும். எவ்வளோதான் வாய்ப்புங்கிற வாய்ப்பு இருக்குது, வாய்ப்புகள் தொடர்ந்து வராது. ஏதாச்சும் ஒரு காரணத்தை இப்போ அவங்களே என்ன சொல்லியிருந்தாங்க, வந்து என்னுடைய வாய்ப்பை வந்து ராதாவை பறிச்சுட்டாரு, ஒரு பறிச்சு அவங்கெல்லாம் பறிக்க முடியாது. இப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ் அமுதன் எனக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லும்போது என் மேலே மரியாதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போயிருப்பீங்க. அந்த மாதிரி தான் ராதாரவி அதுதான் அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து டப்பிங்கு மட்டும்தான், நான் எல்லாத்துக்கும் நான் பாடகருக்கெல்லாம் இன்சார்ஜுக்கு நான் கிடையாது, டப்பிங்கு மட்டும் அதுதான் நான் தான், மறுபடியும் வந்து பேச சொன்னேனே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் ராதாரவி மேலேயும் ஒரு பெரிய புகார் வாசிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து இங்கே எல்லாமே நீங்கள் வந்து எப்படி ஒரு சினிமாவில் வந்து ஒரு கண்ணாடி வீட்டிலேருந்து கல் எறிகிற மாதிரி தானே இது வந்து இங்கே எல்லாமே உண்டு சார். நீங்கள் புரிஞ்சு நடக்கிறது, அதுக்கான நெளிவு சுழிவு எப்படி சில பேரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சில பேர் அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க, அவங்க மூலமாக அடுத்தடுத்த அடுத்த கட்ட வளர்ச்சி போயிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து பயன்படுத்திக்க தெரியாது, அவங்கக்கிட்ட ஒரு மோதல் போக்கில் இருக்கும்போது என்ன வெளியே போயிடுவாங்க, அதுக்கு பெருசாக ஒரு வாய்ப்புகள் வராது. இதுதான் இங்கே இருக்கிறது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.